மும்மொழிக் கொள்கையில் அரசியல் கூடாது என தமிழக அரசை தர்மேந்திர பிரதான் கண்டித்துள்ளார். சென்னையில் உள்ள IITயில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை பெரும்பாலான மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் கல்வி நிதியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. மதிய உணவு உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு நிதி வழங்கி வருகிறது. கனிமொழி மற்றும் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் என்னை சந்தித்த போது அவர்களிடம் நான் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். மத்திய அரசின் ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும், அப்போதுதான் சமக்ர சிக்ஷா கல்வி நிதியை மத்திய அரசு வழங்க முடியும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது மாணவர்களின் நலம் சார்ந்தது, இதில் அரசியல் கூடாது என்பதையும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். நேற்று தவெக தலைவர் விஜய் நாகப்பட்டினத்தில் பேசிய பேச்சிற்கு, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக அரசு தகவல் சரிபார்க்கும் அமைப்பின் மூலமாக விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி மண் அரிப்பை தடுக்க உருவாக்கப்பட்ட அலையாத்தி காடுகளை காக்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டிற்கு தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகள், அலையாத்தி காடுகளின் பரப்பளவு 2 மடங்காக உயர்ந்துள்ளது. அரசின் முயற்சியால் 2021ஆம் ஆண்டில் 45 சதுர கிலோமீட்டராக இருந்தவை 90 சதுர கிலோமீட்டராக பெருகியுள்ளது எனவும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 586 ஹெக்டேர் நிலப்பரப்பிலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 521 ஹெக்டேர் நிலப்பரப்பிலும் சதுப்பு நில காடுகள் அமைந்துள்ளன என தெரிவித்துள்ளது. அடுத்த குற்றச்சாட்டாக கடல்சார் கல்லூரி எதுவுமே நாகப்பட்டினத்தில் இல்லை என்ற விஜயின் குற்றச்சாட்டிற்கு தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினத்தில் இயங்கி வருவதை குறிப்பிட்டிருக்கிறது தமிழக அரசு. மேலும் மக்களை சந்திப்பதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கின்றனர். இதுவே பிரதமரோ உள்துறை அமைச்சரோ தமிழ்நாடு வரும் பொழுது நிபந்தனைகளை போடுவார்களா என விஜய் கேட்ட கேள்விக்கு, சென்னையில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி பிரதமரின் பேரணிக்கு காவல்துறை 20 நிபந்தனைகளை விதித்ததாக தெரிவித்திருக்கிறது தமிழக அரசு. பாமக 2 அணியாக செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். டாக்டர் ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு தேர்தல் ஆணையம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அணியைத்தான் பாமக என்று ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அதற்கான கடிதத்தை அனுப்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிற நிலையிலே பாமகவின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாமகவின் தலைமை செய்தி தொடர்பாளராக எம்எல்ஏ அருளை நியமித்து ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் விஜய் அவர்கள் தமிழகத்திலே 2026 தேர்தல் திமுகவிற்கும் தவெகவிற்கும் இடையேதான் என்ற ரீதியிலே பேசி வருகிறார். இது குறித்து செய்தியாளர்கள் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் கேட்டபொழுது, கூட்டம் வருவதை வைத்து இது திமுக தவெகவுக்கு இடையேயான போட்டி என்று சொல்ல முடியாது. தேர்தல் வரும் பொழுதுதான் உண்மையாக யாராருக்கும் இடையே போட்டி என்று சொல்ல முடியும். வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும், அந்த வேட்பாளர்கள் சரியான வேட்பாளராக இருக்க வேண்டும், மக்கள் அந்த வேட்பாளர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு அவர்கள் வாக்களிக்க வேண்டும். இப்படி பல விஷயங்கள் இருக்கும் போது இப்பொழுதே ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள் என்ற அடிப்படையிலே இது தவெகவிற்கும் திமுகவிற்கும் இடையான ஒரு போட்டி என்று சொல்ல முடியாது. விஜய் சொல்வதை கண்டிப்பாக ஏற்க முடியாது. இதை வைத்து ஒரு ஜோசியமெல்லாம் நாம் சொல்ல முடியாது என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். சென்னை வானிலை மையம் தனது செய்திக்குறிப்பில் இன்று முதல் செப்டம்பர் 27 வரை தமிழகம் முழுவதும் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஹைதராபாத் பல்கலைக்கழக மாணவர் சங்க தேர்தலில் ABVP மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. மாணவர் தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், இணை செயலாளர், விளையாட்டு செயலாளர், கல்ச்சுரல் செக்ரட்டரி ஆகிய பதவிகளில் ABVP வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை ஒட்டி பாஜக நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று நமோ யுவா ரன் என்ற நிகழ்ச்சி, மாரத்தான் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளது. அந்தந்த மாநிலத்துடைய பாஜக பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றனர். தமிழகத்திலும் கூட பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பல பொறுப்பாளர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளிவந்திருக்கின்றன. பல இளைஞர்களும் பொதுமக்களும் இந்த நமோ யுவா ரன் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றனர். GST வரி குறைப்பை மத்திய அரசு வெளியிட்டிருந்தது. அதன்படி GST வரி குறைப்பு பலனை வழங்காத நிறுவனங்கள் மீது வாடிக்கையாளர்கள் ஏதேனும் புகார் அளிக்க இருந்தால் அதற்காக மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளன. அதன்படி 1915 என்ற இலவச தொலைபேசி எண்ணையும் ஒருங்கிணைந்த குறைதீர் போர்ட்டல் மூலம் தமிழ் உள்ளிட்ட 17 மொழிகளில் புகார் அளிக்கவும் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன.
கர்நாடக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அடிப்படையில் இந்துக்களை கூறுபோடும் வேலையை செய்து வருவதாக பாஜகவுடைய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். லிங்காயத் கிறிஸ்துவர்கள், பிராமண கிறிஸ்துவர்கள் மற்றும் பட்டியல் சமூகத்தினரிடையே பிரிவினை என இந்துக்களை பிரிப்பதற்கான வேலையை சோனியாவின் உத்தரவின் அடிப்படையிலே காங்கிரஸ் செயல்பட்டு வருகிறது, காங்கிரஸ் அரசு செயல்படுத்தி வருகிறது என்ற குற்றச்சாட்டையும் பிரகலாத் ஜோஷி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்துக்களை கூறுபோடும் வேலையை மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்திலே செய்து வருவதாக சுவேந்து அதிகாரி குற்றம் சாட்டுகிறார். இஸ்லாமியர்களை பார்க்கும் பொழுது அவர்களை நீங்கள் உருது பேசுகிறீர்களா, பெங்காலி பேசுகிறீர்களா என்று மம்தா கேட்பதில்லை. மாறாக இந்துக்களை பார்க்கும் பொழுது நீங்கள் பெங்காலி இந்துவா, பீகார் இந்துவா, குஜராத் இந்துவா, மகாராஷ்டிரா இந்துவா என இந்துக்களில் மட்டும் பிரிவினையை அவர் பார்க்கிறார். இஸ்லாமியர்களை ஒருங்கிணைக்கவும் இந்துக்களை கூறு போடவும் செயல் திட்டங்களை டிஎம்சி செய்து வருவதாக சுவேந்து அதிகாரி குற்றச்சாட்டுகிறார். H1B visa கட்டண உயர்வை அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே இது குறித்து பல்வேறு சந்தேகங்கள், தவறான தகவல்கள், முரண்பாடான தகவல்கள் வெளிவருகின்றன. தற்போது இந்த விசா வைத்திருப்பவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, புதியதாக கோருவோருக்கு தான் இந்த கட்டண உயர்வு என அமெரிக்க அரசு விளக்கம் அளித்திருந்தாலும் இது குறித்து பல சந்தேகங்கள் வருகின்றன. இந்த சந்தேகங்களை நீக்குவதற்காகவும் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அச்சத்தை போக்கும் விதமாக வாஷிங்டனில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் அவர்களுக்கு தொலைபேசி உதவி எண்களை அறிவித்துள்ளன. இந்திய தூதரகம் அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் இது குறித்த முழு விவரங்களையும் பகிர்ந்திருக்கிறார்கள். இன்று ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி துபாயில் நடக்க இருக்கிறது. துபாய் சர்வதேச மைதானத்திலே நடக்க இருக்கக்கூடிய மிக சுவாரஸ்யமான போட்டி. இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் மோதல். ஏற்கனவே நடந்த போட்டியில் இந்தியா வெற்றி வாகை சூடிய நிலையில் இன்று மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் இடையே போட்டி. பெண்களுக்கான கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது ஒருநாள் போட்டியில் இந்தியாவை சேர்ந்த கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா அதிவேக சதம் விளாசி சாதனை படைத்திருக்கிறார். ஒருநாள் போட்டி அரங்கில் அதிவேக சதம் விளாசிய வீராங்கனைகள் பட்டியலில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா 50 பந்துகளில் சதம் அடித்து இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இன்று மகாலய அமாவாசை. நாடு முழுவதும் நீர்நிலைகளிலே இந்துக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். அஸ்ஸாம் முதல்வர் இமாந்தா பிஸ்வாச சர்மா ஹரித்வாரில் தன்னுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்திருக்கிறார்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் பூஜை நடந்திருக்கிறது. புரட்டாசி மாதம் முதல் ஞாயிறு முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு 1008 லிட்டர் பாலபிஷேகம் இன்று நடந்தது.